Priya, நீயும் எங்க கூட வாயேன். இந்த பிடிவாதத்தை விட்டுற. இங்க பாரு, நீ எங்க எல்லாருக்குமே தேவை Priya, ப்ளீஸ்.
அக்கா, நான் திரும்ப வரணுங்கிறதுக்காக நான் வீட்டை விட்டு போகல. நான் வீட்டை விட்டுட்டு வெளியில வந்துட்டேன்னா அதுக்கான அர்த்தம் நான் உங்களை பத்தி கவலைப்படலை, உங்களை மிஸ் பண்ணலைங்கிற அர்த்தம் இல்லை. இப்போதைக்கு என்னால் இந்த வீட்டுக்கு வர முடியாது. அப்புறம் நாங்க சேர்ந்து இல்லாததால எங்களோட உறவு ஒன்றும் அறுந்து போயிடாது. நீங்க என்ன எப்ப கூப்பிட்டாலும், என்னோட ஹெல்ப் எப்ப தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பா செய்வேன். அப்புறம் இப்போ மம்மியும் திரும்ப வந்துட்டாங்க. இனிமே என்னோட ஹெல்ப் தேவைப்படாது. கிளம்புறேன்.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு உத்ராமா?
வித்யா, உத்ராவை ரூமுக்கு கூட்டிட்டு போ. ஜெகதீஷ், இந்த மாத்திரை வாங்கிட்டு வா, சீக்கிரம் போ.
சரி மேடம்.
உத்ரமாக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இப்போ நல்லா தான் இருக்காங்க. நல்ல வேளை மேடம் சரியான நேரத்துக்கு வந்து அபார்ஷன் பண்ணுறதை தடுத்து நிறுத்திட்டாங்க.
அபாஷனா?
ஆ சிட்டு, ரொம்ப thanks சிட்டு. நல்ல வேளை நீ மேடம்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்ட, இல்லைனா பெரிய ப்ராப்ளமே நடந்திருக்கும்.
அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
அம்மா,
என்ன
உனக்கு கஷ்டமா இல்லைன்னு மட்டும் சொல்லாதம்மா. உன்னால மட்டும் எப்படிமா இவ்வளோ நார்மலா இருக்க முடியுது?
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே புரியல. நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு எனக்கு சுத்தமா புரியல.
அப்புறம் நீ ஏன் மனசு போட்டு குழப்பிக்கிற? என்ன அவசியம் இருக்கு இப்போ?
நீ என்ன சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்னா, சித்தி இங்க இருக்கிறதால உன்னோட துக்கம், நீ படுற துயரம் இதெல்லாம் உன் பின்னாடி வந்துகிட்டே தான் இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உன் முன்னாடி அந்த கஷ்டம் நின்றுகிட்டே தான் இருக்கும்.
நீ என்ன சொல்ல வர?
எனக்கு என்ன தோணுதுன்னா, சித்திய நாம தனியா வேற ஏதாவது ஒரு வீடு பார்த்து வச்சிடலாம். அவங்க இந்த வீட்டை விட்டு போறதுல தான் நம்ம குடும்பத்தோட நன்மையே இருக்குமா.
நீ நீ என்ன பேசிட்டு இருக்காதே? உன்னால எப்படி இப்படி பேச முடியுது? அவ இப்ப இருக்கிற இந்த நிலைமையில எங்க போவா? அவளுக்கு நம்மளை தவிர வேற யாரும் இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சும் எப்படி அவளை போக சொல்ற சொல்லு? அவளுக்குன்னு குடும்பம் வீடு எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்ப அவ மென்டலி டிஸ்டர்ப்டா இருக்கா. அவ என்னோட தங்கச்சி. நான் எப்படி அவளை போக விடுவேன் சொல்லு? எப்படி?
எல்லாம் எனக்கு தெரியுமா. உன் தங்கச்சியோட வயிற்றுல உன் புருஷனோட குழந்தை இப்ப வளர்ந்துட்டு இருக்குமா. இங்க பாருமா, இப்போ ஒன்னும் கெட்டு போயிடல. நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுமா. ஏன்னா நீ எந்த நரகத்துல இத்தனை வருஷமா இருந்தியோ மறுபடியும் அதே நரகத்துக்குள்ள போய் ஏமா கஷ்டப்பட போற? சித்தியே உன்னை பத்தி கவலைப்படாத போது நீ மட்டும் ஏமா அவங்கள பத்தி கவலைப்படணும்? உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நீ அவங்களுக்கு சப்போர்ட்டிவாவே இருந்திருக்க. இனிமே நான் பொறுமையா இருக்க மாட்டேமா. பொறுமையா இருக்க போறதில்ல. என்னால முடியாதுமா.
அது
இனிமே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது.
அத்த, ஆன்ட்டி வீட்டு விட்டு போயிட்டு இருக்காங்க.
என்ன, எங்க இருக்கா அவ?
ஹால்ல வாங்க.